இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன், அல்லது என் பயணத்தை நீண்ட காலம் தொடருவேன் என்று மூஸா தமது ஊழியரிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. இரண்டு கடல்கள் சங்கமமாகும் இடத்தை அவ்விருவரும் அடைந்த போது தமது மீனை மறந்தனர். அது கடலை பிளந்து தனது பாதையை அமைத்துக் கொண்டது. அவ்விருவரும் கடந்து சென்ற போது காலை உணவை கொண்டு வாரும், இந்த பயணத்தில் பெரும் சிரமத்தை அடைந்து விட்டோம் என்று தமது ஊழியரிடம் மூஸா கூறினார். நாம் அப்பாறையில் இளைப்பாறிய போது கவனித்தீரா? நான் மீனை மறந்துவிட்டேன். அதை உம்மிடம் கூறுவதை விட்டும் ஷைத்தான் என்னை மறக்கச் செய்து விட்டான். அது கடலில் தனது பாதையை ஆச்சரியமாக அமைத்துக் கொண்டது என்று ஊழியர் கூறினார். அதுவே நாம் தேடிய இடம் என்று மூஸா கூறினார். இருவரும் பேசிக்கொண்டே வந்த வழியே திரும்பினார்கள். அங்கே நமது அடியார்களில் ஒருவரை கண்டனர். அவருக்கு நம் அருளை வழங்கினோம். நாமே கல்வியையும் கற்றுக் கொடுத்தோம். உமக்கு கற்றுத்தரப்பட்டவற்றில் நல்லதை நீர் எனக்கு கற்றுத் தருவதற்காக நான் உம்மை பின்தொடரலாமா என்று அவரிடம் மூஸா கேட்டார். என்னிடம் பொறுமையாக இருக்க உமக்கு இயலாது. உமக்கு தெரியாத விடயத்தில் உம்மால் எவ்வாறு பொறுமையாக இருக்க இயலும் என்று அந்த அடியார் கூறினார். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர். உமது எந்த கட்டளைக்கும் மாறு செய்ய மாட்டேன் என்று மூஸா கூறினார். நீர் என்னை பின்பற்றினால் நானாக உமக்கு எதை பற்றியும் விளக்கத்தை கூறும் முன் என்னிடம் கேட்கக்கூடாது என்று அந்த அடியார் கூறினார். இருவரும் நடந்தனர். இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஓட்டை போட்டார். இதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக நீர் ஓட்டை போடுகிறீரா? மிகப்பெரிய காரியத்தை செய்து விட்டீரே என்று மூஸா கூறினார். என்னுடன் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என நான் உமக்கு கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார். நான் மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதீர், என் விடயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூஸா கூறினார். நான் மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதீர், என் விடயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூஸா கூறினார். இருவரும் தொடர்ந்து நடந்தனர். ஓர் இளைஞனை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார். எந்த உயிரையும் கொல்லாத ஒரு தூய உயிரை கொன்று விட்டீரே, தகாத காரியத்தை செய்து விட்டீரே என்று மூஸா கூறினார். நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என உம்மிடம் நான் கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார். இதன் பிறகு எதை பற்றியேனும் நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் நீர் உறவு வைக்க வேண்டாம், என்னிடமிருந்து போதுமான சமாதானத்தை பெற்றுவிட்டீர் என்று மூஸா கூறினார். அவ்விருவரும் நடந்தனர். முடிவில் ஒரு கிராமத்தாரிடம் வந்து அவர்களிடம் உணவு கேட்டனர். அவ்விருவருக்கும் விருந்தளிக்க அவர்கள் மறுத்துவிட்டனர். அங்கே விழுவதற்கு தயாரான நிலையில் ஒரு சுவரை இருவரும் கண்டனர். உடனே அந்த அடியார் அதை தூக்கி நிறுத்தினார். நீர் நினைத்திருந்தால் இதற்கு கூலியை பெற்றிருக்கலாமே என்று மூஸா கூறினார். இதுவே எனக்கும் உமக்கும் இடையே பிரிவாகும். உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கத்தை உமக்கு கூறுகிறேன். அந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் சில ஏழைகளுக்குரியது. அவர்களுக்கு பின்னே ஓர் அரசன் இருக்கிறான். அவன் பழுதில்லாத ஒவ்வொரு கப்பலையும் அபகரித்து எடுத்துக் கொள்வான். எனவே அதை பழுதாக்க நினைத்தேன். அந்த இளைஞனின் பெற்றோர் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அவன் அவ்விருவரையும் இறை மறுப்பிலும் வழிகேட்டிலும் தள்ளிவிடுவான் என்று அஞ்சினோம். அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனை விட சிறந்த தூய்மையான நெருங்கி உறவாடுபவனை பகரமாக கொடுப்பான் என நினைத்தோம். அந்த சுவர் அந்நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரியது. அதன் கீழே அவ்விருவருக்கும் உரிய புதையல் இருந்தது. அவ்விருவரின் தந்தை நல்லவராக இருந்தார். எனவே அவ்விருவரும் பருவமடைந்து அவர்களுக்குரிய புதையலை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உமது இறைவன் நாடினான். இது உனது இறைவனின் அருள். இதை நான் என் இஷ்டப்படி செய்யவில்லை. உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கம் இதுவே என்றார்.